ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பதினஞ்சு மாதத்தில் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கடனை எப்படி நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்தே அடைச்சோம். இந்த மூணு லட்சத்தி நாற்பதாயிரம்ன்றது பார்த்திங்கன்னா Bank loan, கிரெடிட் கார்டு, இந்த ரெண்டு லோனையும் எப்படி நாங்கள் அடைச்சி முடித்தோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் வருது அப்படின்னா கணவன் மனைவிக்கு தெரியாமல் வாங்கிறது, மனைவி கணவனுக்கு தெரியாமல் வாங்கிறது. இதனால தான் வந்து நிறைய வீடுகளில் கடன் லட்சக்கணக்கில் இருக்கிறதுக்கு காரணம். என் ரியல் லைஃப்லேயும் கடன் வரத்துக்கு காரணம் பார்த்திங்கன்னா, என் கணவர் வந்து எனக்கு தெரியாமல் கடன் வாங்கி அதை மேனேஜ் பண்ண முடியாமல் நிறைய கடன் ஆயிடுச்சு. அதாவது பன்னெண்டு லட்சம் கடனாக ஆயிடுச்சு. இந்த பன்னெண்டு லட்சம் கடனை நான் எப்படி ஒரு ஹோம் மேக்கராக இருந்து அடைச்சேன் அப்படின்றத நான் பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி வந்து கணவனுக்கு தெரியாத மனைவியும் மனைவிக்கு தெரியாத கணவனும் கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அப்படி தெரிய வரும் பொழுது நீங்கள் அந்த கடனை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அந்த கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா வந்து நம்மளுடைய லைஃபு நம்ம தான் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். கடன் தெரிஞ்சிச்சா அந்த கடனை வந்து எப்படி அடைக்கணும்னு அடுத்த ஸ்டெப்பை யோசிங்க. நானும் அப்படி தான் யோசித்தேன். என் கணவர் எனக்கு தெரியாத கடன் வாங்கினப்போ நான் அந்த கடனை ஏற்றுக்கிட்டேன். எல்லா வீட்லேயும் நடக்கிற மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் வந்து எல்லா சண்டைகளும் நடந்துச்சு தான், அது உண்மைதான். ஆனால் வந்து இன்னொரு சைடில் நான் யோசித்தேன், இந்த கடனுக்காக நான் என் கணவரை விட்டு போனேன்னா என் லைஃபு இதோடு வந்து முடிஞ்சிடும். கடன் அடையாது, கடன் ஒரு சைடில் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். என் ஹஸ்பண்ட் ஒரு சைடு, நான் ஒரு சைடுன்னு பிரிஞ்சு இருப்போம். இது எனக்கு தவறாக தெரிஞ்சுது. இந்த கடனை நம்ம ஏற்றுக்கிட்டு அடைச்சோம்னா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம், கடன் அடைச்ச பிறகு நிம்மதியான வாழ்க்கையை வாழலான்ற ஒரு தாட் என்கிட்ட இருந்துச்சு. அதனால் என் ஹஸ்பண்டு கடனாக இருந்தப்போ நான் அந்த கடனை ஏற்றுக்கிட்டு என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இனிமேல்ட்டாவது நீங்கள் கடன் வாங்காத இருங்க, எனக்கு ஃபினான்ஷியலாக உண்மையாக இருங்க, நம்ம சேர்ந்தே கடன் அடைக்கலான்னு நான் எடுத்த டிசிஷன் தான் இன்றைக்கி எனக்கு கடன் முடியறதுக்கு காரணமாக இருந்துச்சு. இது மாதிரி உங்கள் வீடுகளில் சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா கணவன் மனைவியும் சேர்ந்தே கடனை அடைங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இது மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வரும் பொழுது எடுக்கிற டிசிஷன் நம்ம லைஃபையே சேஞ்ச் பண்ணும். என் ஹஸ்பண்டுக்கு கடன் இருந்தப்போ நான் ஏற்றுக்கிட்டேன். ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணி ஒவ்வொரு கடனாக நாங்கள் முடித்தோம். என் ஹஸ்பண்டுக்கு பேங்க்கு வைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு கடன் இருந்துச்சு, கிரெடிட் கார்டு, பேங்க் லோனுன்னு. இந்த ரெண்டு கடனையும் நான் என்ன சொன்னேன்னா, என் ஹஸ்பண்டுக்கிட்ட கிரெடிட் கார்டை நீங்கள் அடைங்க, நான் Bank loan அடைக்கிறேன்னு பிரிச்சுக்கிட்டோம். ஒரு கணவனாக வந்து அவர் சேல்ரி வாங்கி அவர் பண்ணுவார். இதே மனைவி நான் ஹோம் மேக்கராக இருக்கேன், என்னால் எப்படி இந்த கடனை அடைக்க முடியும்னா ரெண்டு வழி இருக்குது. எந்தெந்த வழியை நான் ஃபாலோ பண்ணி இந்த Bank லோனை கட்டி முடித்தேன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து கிரெடிட் கார்டு. என் ஹஸ்பண்டு வந்து ஃபஸ்ட்டு சேல்ரி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஜாபு சேஞ்ச் பண்ணார். நாங்கள் பூனே வந்துட்டோம். வந்த பிறகு சேல்ரி இன்க்ரீஸ் ஆன உடனே என் ஹஸ்பண்டுக்கு கிரெடிட் கார்டில் அவுட்ஸ்டாண்டிங் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் இருந்துச்சு. அதை இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிட்டாரு. இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி மாதம் பத்தாயிரத்தி ஐநூறுரூபா கட்டுற மாதிரி அவர் சேல்ரியிலேருந்து அவர் முடிவு பண்ணிட்டார். டென்யூர் பார்த்திங்கன்னா பதினஞ்சு மாதம், ஒன்னேகால் வருஷம். பத்தாயிரத்தி ஐநூறுரூபா பதினஞ்சு மாதம் வந்து கட்டினார். அவங்க அவுட்ஸ்டாண்டிங் என்னமோ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொன்னாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஐநூறுரூபான்றது பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஒவ்வொரு மாதமும். ஆக மொத்தம் பதினஞ்சு மாதத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். கிரெடிட் கார்டை கட்டி முடித்தது எப்போன்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மந்த்து ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் நாங்கள் இந்த கிரெடிட் கார்டை என் ஹஸ்பண்டு இந்த கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணுறாரு. இது மாதிரி என் ஹஸ்பண்டு அவர் சேல்ரியை வச்சு கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணுறாரு. இந்த பதினஞ்சு மாதத்தில் இந்த பதினஞ்சு மாதத்துக்குள்ளவே நான் Bank லோனை முடிக்கிறேன். அதாவது வந்து Bank loan ஒரு நாலு மாதத்துக்குள்ளவே நான் முடிக்கிறேன். ஒரு ஹோம் மேக்கராக நான் என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணி இந்த Bank லோனை முடித்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு ஹோம் மேக்கராக இந்த Bank லோனை அடைக்க நான் எப்படியெல்லாம் என் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தேன், எப்படி நான் கான்ட்ரிபியூட் பண்ணேன்னா, வீட்டு செலவு ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். என் வீட்டு செலவெல்லாம் கம்மி பண்ணி மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் என் கடனுக்கு எப்படி நான் சேவ் பண்ணேன்னு போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா என் ஜுவல்ஸு. ஒரு ஹோம் மேக்கராக இருந்தால் நம்மளால் ரெண்டு விஷயம் மட்டும்தான் கடனாக இருக்கும் போது பண்ண முடியும். ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செலவில் கம்மி பண்ணி நம்ம அதை சேவ் பண்ணி கடன் அடைக்கலாம். இன்னொன்று வந்து நம்மக்கிட்ட ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா கொடுத்து கடன் அடைக்கலாம். நிறைய பேர் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் கொடுக்க விரும்ப மாட்டாங்க. நான் வந்து ஜுவல்ஸை கொடுக்க விரும்பினேன். ஏன்னா நம்ம ஒரேடியாக கடன்லேருந்து விடு பண்ணோம். கடனை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஜுவல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் இருக்காது. அதனால் நம்ம இக்கட்டான சுச்சுவேஷனில் நம்ம ஹஸ்பண்டுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் என்கிட்ட இருந்த ஜுவல்ஸை நான் வச்சேன். எங்களுக்கு Bank loan எவ்வளோ இருந்துச்சுன்னா நாங்கள் ஆறு லட்சம் வாங்கினதில் மூணு வருஷம் கட்டிட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து வேவர் வாங்கி தான் கட்டணும். என்கிட்ட இருந்ததே கடைசி இந்த ரெண்டு புள்ளி மூணு கிராம் ஜுவல்ஸு தான். ஆல்ரெடி வந்து நான் பதினஞ்சு சவரம் நகையை வச்சு தான் வந்து எப்படி கடனை கட்டினேன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த டுவெல் லேக்ஸ் ப்ளேலிஸ்ட்டில் தான் இருக்குது. இந்த லாஸ்ட்டு ஜுவல்ஸு ரெண்டு புள்ளி மூணு கிராம். இந்த நகையை வச்சு தான் நான் இந்த லோனையே ஆக்டிவேட் பண்ணுறேன். என் ஹஸ்பண்டுக்கு வேவர் கொடுத்தப்போ ரெண்டு மாதம் கட்டல. அந்த ரெண்டு மாத பணமும் கட்டினா தான் ஆக்டிவேட் பண்ணுவேன் இந்த வேவரன்னதுனால கடைசியாக இருந்த இந்த ரெண்டு புள்ளி மூணு கிராம் நகையை வச்சு தான் இந்த லோனுக்கே நான் ஆக்டிவேஷன் கொடுக்குறேன். அப்படி இந்த ஆக்டிவேஷன் பண்ணும் பொழுது எனக்கு எவ்வளோ கட்ட சொன்னாங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுபதாயிரம் கட்ட சொன்னாங்க. அப்போது என் ஜுவல்ஸை வச்சு எழுபதாயிரம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில் கட்டுறேன். மீதி ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாவை நான் ஹோம் மேக்கராக வீட்டு செலவு, அதோட என் ஹஸ்பண்டுக்கு ஜாபு வேறு கிடச்சி சேல்ரி இன்க்ரீஸ் பண்ணோம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அறுபதாயிரம் ரூபாவாக நாங்கள் எப்படி நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணோம் எங்கள் சேல்ரியை அப்படின்றத நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் சேல்ரி இன்க்ரீஸ் ஆனதுனால நான் வீட்டு செலவில் மட்டுமே பதினெட்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ணேன். வாடகைலாம் எப்படி நான் இல்லாமல் அந்த பணத்தெல்லாம் எப்படி சேவ் பண்ணேன்னு முன்னாடி வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஒரு ஹோம் மேக்கராக நான் வீட்டு செலவில் சேவ் பண்ணேன். என் ஹஸ்பண்டுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆனதுனால அதில் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா மாதம் என்னால் முப்பதாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ண முடிஞ்சுது. என் ஹஸ்பண்டு ஒரு சைடில் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிக்கிறாரு. நான் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிக்கிறேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு மாதத்துக்குள்ளவே நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்தே கிரெடிட் கார்டை ஒரு சைடில் அவர் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் பேங்க் லோனை க்ளோஸ் பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரத்தி ஐநூறுரூபா நான் சேவ் பண்ணி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணுறேன் லோன் அடைக்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலே மாதத்தில் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் ஒவ்வொரு மாதமும் முப்பதாயிரரூபா முப்பதாயிரரூபா கட்டி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கட்டி பேங்க் லோனை க்ளோஸ் பண்ணுறேன். இது மாதிரி வந்து நம்மளுக்கு கடன் இருக்கும் பொழுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடனை ஏற்றுக்கிட்டு அவங்க சைடில் அவங்கவுங்க அவங்க சைடில் கான்ட்ரிபியூஷன் பண்ணும் பொழுது மட்டும்தான் இது மாதிரி கடன்கள் லட்சக்கணக்கில் இருக்கும் பொழுது அடைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.